வணக்கம், welcome to Santhi entertainment channel. இன்றைக்கி பீக்கங்காய் துவையல் அரைக்க போகிறோம். அது எப்படின்னு சொல்லிட்டு வாங்க பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருட்கள் பாருங்கள். ஒரு புளியங்கொட்டை சைஸு பெருங்காயம், எண்ணெய் ஊற்றி அடுப்பு பற்ற வச்சுட்டேன். பெருங்காயம் வந்து பொரியட்டும். அப்புறம் ஒரு மூணு புளியங்கொட்டை சைஸு சின்னதாக நெல்லிக்காய் சைஸுக்கு புளி, ஆறு பட்டை மிளகா, கொஞ்சம் தேங்காய், வாசனைக்காக ஒரு சின்ன தக்காளி, பீக்கங்காய் ஒன்று அலஞ் அரிஞ்சு வச்சுருக்கேன் அலம்பி. அதுக்கு தொகையலுக்கான மெயின் ஐட்டம் உளுத்தம்பருப்புங்க. இந்த பெருங்காயம் பொரிஞ்சிட்டுது. அடுத்தது உளுத்தம்பருப்பை கொட்டிக்கலாம். அதாவது வந்து தோசைக்கு, இட்லிக்கு எல்லாத்துக்குமே இது தொட்டு சாப்பிட்லாம். நல்லெண்ணெய் ஊற்றி சாதத்தில் பிசைஞ்சு இன்றைக்கி மதியம் லஞ்சுக்கு தொட்டுக்க இதுதாங்க பீக்கங்காய் தொகையல்னு சொல்லிட்டு நல்லாயிருக்கும். நல்லா பொன்னிறமாக வந்ததும் மிளகா, உளுத்தம்பருப்பு, பெருங்காயம் மூணும் வறுப்பட்டு போச்சுங்க. அதோட இப்போ ஒரு ஒரு ஜாமானாக ஆட் பண்ணிக்க போகிறோம். வெங்காயம், அதோட கொஞ்சம் புளி, சின்ன தக்காளியாக ஒரு தக்காளி, அது கூட ஒரு பீக்கங்காய். நல்லா பீக்கங்காய் வந்து சின்னதாக போகிற அளவுக்கு, சுருங்கி போகிற அளவுக்கு நல்லா வதக்கணும். இந்த தொகையல் வந்து தயிர் சாப்பாட்டுக்கு நல்லாயிருக்கும். எண்ணெய் ஊற்றி நல்லெண்ணெய் ஊற்றி பிசைஞ்சிக்கலாம். தோசை இட்லிக்கு தொட்டுக்கலாம். பழைய சாப்பாட்டுக்கு இன்னும் அற்புதமாக இருக்குங்க.
பழைய சாதத்துக்கு நல்லாயிருக்கும். இதை வந்து எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். சப்பாத்திக்கு கூட தொட்டுக்கலாம். எல்லாமே போட்டிருக்கிறதுனால உளுத்தம்பருப்பு, தேங்காய், வரமிளகா, பெருங்காயம், தக்காளி, அது பாருங்க கொஞ்சம் தேங்காய் பத்தையும் வச்சுருக்கேன். இது கடைசியாக அதையும் போட்டுடலாம். இது நல்லா இப்போ வந்து இந்த பீக்கங்காய் நீரெல்லாம் வற்றி நல்லா வெந்து வந்துடும். அதுக்கப்புறமா உப்பை போட்டு இதுக்கான தேவைக்கான உப்பை போட்டு உப்பையும் போட்டு வறுத்துடலாங்க. ஒன்றும் பிரச்சனை இல்லை. திட்டமாக எல்லாத்தையும் போட்டு வ வதக்கிட்டு இது பாருங்க, இவ்வளோ உப்பு போ தாங்கும். நல்லெண்ணெய் ஊற்றி சாப்பிட தானே போகிறோம், பிசைஞ்சு சரியாக இருக்கும். தோசைக்கு தொட்டுக்கும் போது நம்ம தண்ணி கொஞ்சம் போ ஊற்றி தளர சட்னி மாதிரி பண்ணிக்கலாம். இந்த நீரெல்லாம் வத்துட்டோம் பாருங்க, நல்லா வெந்து வதக்கியாச்சுங்க. இதை ஆற விட்டு மிக்சியில் போட வேண்டியதான். துவையல் அரைச்சி காட்டுறேன். இதெல்லாம் வதங்கி போச்சுங்க. தொகையில் அரைக்க போகிறேன். தொகையில் அரைச்சிட்டு காட்டுறேன். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பீக்கங்காய் தொகையல் செமையாக இருக்குங்க. அரைச்சி காட்டுறேன். எல்லாத்தையும் மிக்சியில் போட்டாச்சு, அரைச்சி காட்டுறேன். தொகையல் ரெடி ஆயிடுச்சுங்க. டேஸ்ட்டு பார்க்கலாம். வாவ், சூப்பராக இருக்குது. இந்த மாதிரி தொகையல் நீங்களும் அரைச்சி சாப்பிட்டு பார்த்துட்டு கமெண்டில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thank you.